Madurai மாவட்டம் உசிலம்பட்டியில் கஞ்சா கடத்தலில் ஈடுபட்ட 5 பெண்களை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். உசிலம்பட்டி அருகே பெருங்காமநல்லூர் பிரிவில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். இதில் பெருங்காமநல்லூர் பிரிவில் 21 கிலோ கஞ்சா பதுக்கி வைத்திருந்ததை போலீசார் கண்டறிந்தனர். இதனையடுத்து இது தொடர்பாக அயோத்திப்பட்டியை சேர்ந்த ராஜாகோடி, அமுதா ஆகிய இருவரை தனிப்பிரிவு போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேபோன்று உசிலம்பட்டி அருகே கஞ்சா பரிமாற்றம் செய்து கொண்டிருந்த வடுகப்பட்டியை சேர்ந்த வளர்கொடி, கீர்த்தனா உள்ளிட்ட மூவரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து 3 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.